சண்டே அதுமா கறி சோறு இல்லைன்னா எப்படி சோறு இறங்கும்? இந்த சண்டேக்கு நம்ம பீஃப் குழம்பு தான் செய்ய போகிறோம். வெள்ளை சாப்பாடு வச்சு சாப்பாடு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். குக்கரை தூக்கி வச்சு அதில் எண்ணெயை ஊற்றி கொஞ்சம் இந்த பட்டை, சோம்பு, கிராம்பெல்லாம் அதுக்குள்ளே போட்டு விட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழைலாம் போட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கிற கறியை அதுக்குள்ளேயே போட்டு நல்லா கிண்டி விட்டுறலாம். அது கூட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். போட்டு இந்த பக்கம் மஞ்சத்தூள், கொஞ்சமாக காரத்துக்கு கறி மசாலு, கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா மிளகாத்தூளும் போட்டுக்கலாம். இன்னொரு சட்டியில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், தக்காளி, சோம்பு, சீரக மிளகு போட்டு அந்த பக்கம் வந்துட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே இந்த பக்கம் பார்த்திங்கன்னா கறி ரெடி ஆச்சு. குக்கரில் விசில் வச்சிடலாம். 7 to 10 whistle வச்சிருங்க. இந்த பக்கம் வந்து தேங்காய் துருவல் போட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த இதெல்லாம் மசாலாலாம் போட்டுவிட்டு அது கூடவே கொஞ்சம் மல்லித்தூள், காரத்துக்கு கொஞ்சம் மிளகாத்தூள் ரெண்டையும் போட்டு குக்கரில் போட்டு ரெண்டு கிரு கிருன்னு அடிச்சிங்கன்னா பார்த்தீங்கன்னா சட்னி மாதிரி ரெடி ஆயிரும். இதை தூக்கி எடுத்து வச்சு மரம் கறி வெந்துருச்சு. கறிக்குள்ளே தூக்கி இந்த சாந்தை ஊற்றிடலாம். ஊற்றி விட்டு நல்லா உப்பு போட்டு கிண்டி விட்டிங்கன்னா சாப்பாட்டுக்கு பார்த்தீங்கன்னா குக்கர் நல்லா ரெடி ஆயிரும். குழம்பு ரெடி. சோத்தை எடுத்து போட்டு வெள்ளை சாப்பாட்டில் நடுவில் குழம்பு ஊற்றி அடிச்சிங்கன்னா வேறு மாதிரி இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே நம்ம சேனலில் புதுசாக வந்திருக்கேன் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு போயிருங்க. மறக்காமல் இன்னொரு வீடியோ பார்ப்போம். டாடா, பை.